Vellore Sri Jalakandeeswarar ஆலயத்தில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு ஸ்ரீ சுப்பிரமணியர் Valli Deivanai Thirukalyanam நடைபெற்றது. திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். வேலூர் மாவட்டம் வேலூர் கோட்டையிலுள்ள ஸ்ரீஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தில் பங்குனி உத்திரம் ஸ்ரீ சுப்பிரமணியர் மற்றும் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணமானது நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க சீர்வரிசைகள் கொண்டு வரப்பட்டு ஸ்ரீ சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானைக்கு சிறப்பு அலங்காரங்களை செய்து யாகமானது நடைபெற்றது. இதில் பட்டு வஸ்திரங்கள், பூக்கள், பழங்கள், மூலிகைகளை யாகத்திலிட்டு பூர்ணாகதியானது நடைபெற்று சுவாமி மாலை மாற்று வைபவம் நடந்தது. பின்னர் ஸ்ரீ சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானைக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கும் நிகழ்வு மேளதாளங்கள் முழங்க நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா முழக்கத்துடன் சுவாமி திருக்கல்யாணம் நடந்தது. இதன் பின்னர் மகாதீபாராதனைகளும் நடந்தது. பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் சாமி தரிசனம் செய்தனர்.